Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 25ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாறுகிறது அமைச்சரவை, அரசு தீவிர ஆலோசனை, விரைவில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. அமைச்சரவையில் சில மாற்றங்களை செய்வது குறித்து அரச உயர்மட்டங்களில் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமைச்சர்கள், அரசு திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் உட்பட ஏனைய அரச கட்டமைப்புகளில் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கிலேயே இந்த அமைச்சரவை மாற்றம் தொடர்பான ஆலோசனை நடத்தப்பட்டு வருகின்றது. அமைச்சரவை மாற்றத்தின் பின்னர் அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளிலும் பல்வேறு அதிரடி மாற்றங்களை மேற்கொள்ள அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இது தொடர்பான கோரிக்கைகளை அரசாங்கத்தின் மூத்த அமைச்சரான பிமல் ரத்நாயக்க உட்பட பலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்வைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 25க்கும் குறைவான அமைச்சர்களுடனேயே இயங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூறியிருந்தார். என்றாலும் 22 அமைச்சர்களுடனேயே அமைச்சரவை செயற்படுகின்றது. இன்னமும் 3 அமைச்சர்கள் வரை நியமிப்பதற்கான சந்தர்ப்பம் அரசாங்கத்துக்கு உள்ளது. எனவே புதிதாக அமைச்சுக்களை உருவாக்கும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் மாநகர சபையில் சட்டவிரோத கட்டுமானங்கள் 4 மாதத்தில் 190 முறைப்பாடுகள். யாழ்ப்பாண மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத கட்டடங்கள் தொடர்பில் கடந்த 4 மாதங்களில் 190 முறைப்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன என்று தெரிய வருகின்றது. முன்வைக்கப்பட்டுள்ள 190 முறைப்பாடுகளில் சில கட்டுமானங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதன்படி முன்வைக்கப்பட்டுள்ள 190 முறைப்பாடுகளும் 148 கட்டுமானங்கள் தொடர்பிலேயே முன்வைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 12 முறைப்பாடுகள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பல முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்ட 3311 வேட்பாளர்கள் இதுவரை செலவு விவரம் சமர்ப்பிக்கவில்லை. உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் 3311 வேட்பாளர்கள் இதுவரை தமது செலவு விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்று யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் சசீலன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளூராட்சி சபைகளில் ஒட்டுமொத்தமாக 3519 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இவர்களில் 3311 வேட்பாளர்கள் இதுவரை தமது செலவு விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. தேர்தல் செலவுகள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கால எல்லை எதிர்வரும் 27ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் முடிவடைகிறது. எனவே சட்ட நடவடிக்கைகளை தவிர்க்கும் வகையில் வேட்பாளர்கள் செயற்பட வேண்டும் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜேவிபியின் செயற்பாட்டால் தமிழீழம் மலர்ந்திருக்கும் சொல்கிறார் சம்பிக்க.
2007ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதியான மஹிந்தவின் அரசாங்கத்திலிருந்து ஜேவிபியினர் விலகி பட்ஜெட்டை தோற்கடிக்க முயற்சித்தனர். அவர்களின் எண்ணப்படி அன்று பட்ஜெட் தோற்றிருந்தால் இன்று தமிழீழம் மலர்ந்திருக்கும் என்று முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்ச அரசுடன் இணைந்திருந்த ஜேவிபி 2007ஆம் ஆண்டில் அரசிலிருந்து விலகியது. மங்கள சமரவீர, ஸ்ரீபதி சூரியாராட்சி ஆகியோரும் விலகினார்கள். இதனால் அரசு பெரும்பான்மையை இழந்தது. அந்த ஆண்டில் கொண்டுவரப்பட்ட பட்ஜெட்டை தோற்கடிக்க முயற்சி செய்தனர். அப்படி பட்ஜெட் தோல்வியடைந்திருந்தால் மஹிந்தவின் அரசு கவிழ்ந்திருக்கும். புலிகளை தோற்கடிக்க முடியாமல் போயிருக்கும். புலிகள் இன்னும் இருந்திருப்பார்கள். அவர்கள் வெற்றியும் பெற்றிருப்பார்கள். தமிழீழத்தையும் அடைந்திருப்பார்கள். ஏனெனில் புலிகள் அப்படி ஒரு பலத்தில் தான் இருந்தார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, தமிழின படுகொலையில் இந்தியா கள்ள மௌனம், சீமான் விளாசல். 2009ஆம் ஆண்டில் ஈழத் தமிழினம் மொத்தமும் கொன்று குவிக்கப்பட்ட போது அதனை இனப்படுகொலை எனச் சொல்வதற்கு உலகத்தில் ஒருவரும் முன்வராததுக்கு இந்தியாவின் மௌனமே காரணம். மொழியால் இனத்தால் வேறான நாடுகள் கூட எம் இனத்தின் பக்கத்தில் அனுதாபத்தோடு ஆறத் தழுவி நிற்கின்றன. ஆனால் 10 கோடி தமிழர்கள் பரவி வாழும் இந்தியா ஈழத் தமிழினத்துக்காக குரல் கொடுக்கவில்லை என இந்தியாவின் நாம் தமிழர் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் ஏற்பாட்டில் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற இன எழுச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்காலில் எமது இனம் கொன்று குவிக்கப்பட்ட இதே நாளில் லட்சக்கணக்கான எம் இனத்தின் பிணங்களுக்கு நடுவே பிரசவமான பிள்ளைகள்தான் இங்கு கூடியிருக்கும் நீங்களும் நானும். இந்திய பெருநிலத்தில் இருந்து தமிழக தாய் நிலத்தில் இருந்து பெருந்தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை போர்க்களத்துக்கு சென்று சந்தித்துவிட்டு வந்த ஒரே மகன் நான் தான். எனக்கும் தலைவனுக்கும் இடையே என்ன நடந்தது என்பது எங்கள் இருவருக்கும் மட்டும்தான் தெரியும். உலகத்துக்கு முன்பு விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்று துடித்தவர்கள் தவித்தவர்கள் இங்கிருந்த ஆட்சியாளர்கள்தான். எமது இனம் மொத்தமாக கொன்றொழிக்கப்பட்ட துயரம் தோய்ந்த மே 18ஆம் நாளில் ஒரு வருத்த செய்தியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவு செய்ததுண்டா? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டாரா? இந்தியா வாய் திறக்காதவரை உலகத்தில் எவனும் வாய் திறக்க மாட்டான் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூரில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட உணவகத்தை மூட நடவடிக்கை எடுக்குக, தமிழ் சைவ பேரவை ஆளுநரிடம் மனு. நல்லூர் கந்தசுவாமி ஆலய சூழலில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் அமைக்கப்பட்டுள்ள பன்னாட்டு உணவகத்துக்கு எதிராகவும் அதனை மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறும் சட்டவிரோத உணவகம் அமைக்கப்படுவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்காத யாழ் மாநகர சபையின் செயற்பாடு தொடர்பில் விசாரணை குழு அமைக்குமாறும் தமிழ் சைவ பேரவையினர் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களை நேற்று சந்தித்து மனுவை கையளித்தனர். முதல் கட்டமாக யாழ் மாநகர சபை எல்லைக்குட்பட்ட நல்லூர் ஆலய சுற்றாடலில் மதுபான கேளிக்கை வர்த்தக நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படக்கூடாதெனவும் அதை சிவபுண்ணிய பிரதேசமாக மாநகர சபை வர்த்தமானி ஊடாக அறிவிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்குமாறும் ஆளுநரிடம் கோரினர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எந்த ஒரு சூழ்ச்சியாலும் அரசை கவிழ்க்க முடியாது, பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. மூவின மக்களாலும் உருவாக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எந்த ஒரு சூழ்ச்சியாலும் வதந்தி செய்திகளாலும் கவிழ்க்க முடியாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் குழப்பம் என்றும் பிரதமர் தலைமையிலான ஒரு குழு அரசில் இருந்து வெளியேறுகின்றது என்றும் அன்ரோவின் ஆட்சி கவிழப்போகின்றது என்றும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது ஜனநாயக நாடு, மக்கள் ஆணையை மீறி எவரும் நடக்க முடியாது, மக்களை ஏமாற்றி எவரும் அரசியல் பிழைப்பு நடத்த முடியாது, மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து அரசு நடக்க வேண்டும். இதை மீறி நடந்த கடந்த ஆட்சியாளர்களுக்கு மக்கள் போட்டிய பாடத்தை எவரும் மறக்க மாட்டார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சி மக்களின் அமோக ஆணையுடன் ஆட்சிக்கு வந்தது. மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து நாம் செயற்படுகின்றோம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகின்றோம். இந்நிலையில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எதிரணியினர் பகல் கனவு காணுகின்றனர். பகல் கனவு ஒருபோதும் நனவாகாது என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அடுத்த வருடம் அனுர அரசு துரத்தியடிக்கப்படும், எதிர்க்கட்சி எம்பி நளின் பண்டார தெரிவிப்பு. அடுத்த வருடம் அனுர அரசாங்கம் துரத்தியடிக்கப்படும் என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தொலைநோக்கு மற்றும் அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை எச்சரித்ததாகவும் தற்போது அதன் விளைவுகளை தாங்கள் காண்பதாகவும் நளின் பண்டார கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பூநகரியில் அரச காணியில் அத்துமீறி கடைகள் அமைப்பு, தடுக்கச் சென்ற உத்தியோகத்தர்களுக்கு மிரட்டல். கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோத கடைகளை அகற்றச் சென்ற பூநகரி பிரதேச சபை செயலாளர் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியில் நாச்சிக்குடா சந்திக்கு அருகாமையில் உள்ள அரச காணிகளுக்குள் வியாழக்கிழமை இரவு அனுமதியற்ற முறையில் தற்காலிக கடைகள் கட்டப்பட்டுள்ளன.
அவற்றில் சில இரும்பினால் ஒட்டப்பட்ட கடைகளாகவும் காணப்பட்டுள்ளன. இது தொடர்பில் தகவல் அறிந்த பிரதேசபை செயலாளர், வருமான வரி பரிசோதகர்கள் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்கள் குறித்த இடத்துக்கு சென்று அனுமதியற்ற கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். அத்துடன் அது தொடர்பிலான அறிவித்தல்களையும் கடைகளில் ஒட்டியுள்ளனர். அந்த நேரம் கும்பல் ஒன்று அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு அவர்களை காணொலி எடுத்துள்ளார்கள். இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி கூறியபடி இவ்வாண்டு இறுதிக்குள் மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கு சாத்தியம். சட்ட ரீதியான தீர்மானங்களை எடுக்க அமைச்சு மட்ட பணிகள் ஆரம்பம், அரசு தெரிவிப்பு. சாணக்கியன் எம்பியின் தனிநபர் பிரேரணை வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருப்பதால் அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் சபை ஒத்திவைப்பு வேளையில் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய தேர்தலை நடத்தும் வகையில் சட்டமூலத்தை தயாரிக்க மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு ஏதேனும் நடவடிக்கை எடுத்துள்ளதா? நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தால் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன? நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லையாயின் ஏன் எடுக்கப்படவில்லை என அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்தன அபேரத்ன மாகாண சபைகள் தேர்தலை நடத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மாகாண சபை தேர்தல் விவகார சட்ட ரீதியான ஒரு சில தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆகவே இதற்கமைய அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தலை நடத்துவதற்கு கடந்த மாதங்களில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. மாநசபை தேர்தலை நடத்துவதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் அமைச்சுசார் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 5940 ஏக்கர் காணி விவகாரம் உறுதியான தீர்மானம் எடுக்காததால் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானம். வடமாநிலத்தில் காணி சுவீகரிப்பிற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பை மீள பெறுவதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கைவிரித்து விட்டதால் இன்று தொடக்கம் நில உரிமையாளர்களை சந்தித்து சட்ட நடவடிக்கைக்கான ஒழுங்குகளை மேற்கொள்ள உள்ளதாக தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், வடமாநிலத்தில் தமிழ் மக்களுடைய இருப்பை உறுதிப்படுத்த 4 மாவட்டங்களில் 5940 ஏக்கர் நிலத்தை சுவீகரிப்பதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பை உடனடியாக மீளப்பெற வேண்டும். குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் அது சட்ட வலுவற்ற தீர்மானம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இவ்வாறான நிலையில் வடக்கு கிழக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து பேசிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய வர்த்தமானி அறிவிப்பை மீள பெறப்படும் என்ற நம்பிக்கையோ அல்லது காணி சுவீகரிப்பு முயற்சிகளை நிறுத்துவதற்கான உறுதியான பதிலையோ வழங்கவில்லை. ஆகவே நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் அரசுக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கும், ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜேர்மன் விஜயத்தின் போது பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம் தொடர்பிலான அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் குறித்தும் நல்லிணக்கம் மற்றும் யுத்தகால அநீதிகளுக்கான பொறுப்புக்கூறல் குறித்தும் ஜேர்மன் கேள்வி எழுப்பும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜேர்மனி ஏனைய மேற்குலக நாடுகளைப் போல பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என நீண்ட காலமாக வேண்டுகோள் விடுத்து வருகின்றது. இந்நிலையில் ஜூன் 11ஆம் தேதி ஜெர்மனிக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள ஜனாதிபதியிடம் பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம், நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் குறித்து ஜெர்மனியின் அதிகாரிகள் கேள்வி எழுப்ப உள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விஜயத்தின் போது வெளிவார அமைச்சரையும் பாதுகாப்பு அமைச்சரையும் சந்திப்பார். ஜேர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மேர்ச்சினை ஜனாதிபதி சந்திக்க மாட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கனடா ஸ்காப்ரோவில் இரண்டாவது நினைவு தூபி. கனடாவின் பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்ட தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியை தொடர்ந்து ஸ்காப்ரோவில் தமிழின படுகொலை நினைவு தூபியை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரொரண்டோ மாநகர உறுப்பினர் பார்த்திபன் கந்தவேல் முன்மொழிந்த தீர்மானம் மாநகர சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கனடாவின் பிரம்டன் நகரில் கடந்த 10ஆம் தேதி அமைக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவு தூபி இலங்கை அரசை மட்டுமல்ல தென்னிலங்கையில் பல்வேறு தரப்பினரிடையேயும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கனடாவின் மற்றொரு பகுதியிலும் தமிழின படுகொலைக்கான தூபியை நிறுவ தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.